குற்றவாளியை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா அந்த குற்றவாளி எப்படி அந்த குற்றத்தை செஞ்சாங்கன்றத வரைக்கும் ஒரு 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 சீனாவே எடுப்பாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு படம் எடுக்கிற மாதிரியே வந்து அவர்கள் வந்து அந்த விஷயத்தை வந்து செயல்படுத்துவாங்க. கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரத்துக்கு மேற்பட்ட நேரங்கள்ல விசாரணைகள் மட்டுமே நடந்திருக்கு, கண்டினியூஸா நடந்துச்சு. இதுல என்ன ஒரு பெரிய ஒரு விஷயம் பாக்குறதா மாதிரி இருக்குன்னா, இவன் ஒரு பெரிய சாம்பியன் மாதிரி கொண்டாடுறதுக்கு ஒரு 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 டீம் வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க இல்லையா?
கும்பல் இருக்கு.
அது ரொம்ப ஒரு வெக்கக்கேடான ஒரு விஷயமாக இருக்கு. திமிருத்தனமா நான் தான் இந்த உலகத்திலேயே பெரிய ராஜா மாதிரி நடந்து போற எண்ணத்தையும் பார்த்துட்டு இருக்கோம்.
ம்.
நீ கவினை எந்த இடத்துல இருந்து பிக்கப் பண்ணிக்கிட்ட, கடைசியா எந்த இடத்துல உன் வண்டி நிறுத்தின, இந்த மாதிரி ஒரு 6ல இருந்து 7 அடுக்கு கேள்விகளை வைக்கிறாங்க. அது மாதிரி கேட்கும்போது திடுக்கிடும் விஷயம் என்ன அப்படின்னா, இவன் அந்த கவினை கூட்டிட்டு வந்து வண்டியை கொண்டு வந்து நிறுத்திட்டு அவன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த அருவாள் வந்து தடுக்கி விழுந்துட்டு, பயம் வரல. இவன் ஓடிட்டான், யாராவது பாத்துருவாங்க, பயம் வரல. யாராவது தடுக்க வந்துட்டாங்கன்னா பயம் வரல.
ம்.
யாராவது வந்து என்னை பிடிச்சிட்டாங்கன்னா பயம் இல்லை. என்னை போலீஸ் பிடிச்சிச்சுன்னா பயம் இல்லை. எதுக்குமே அவனுக்கு பயம் இல்லை. அவன் எந்த ஒரு கட்சின்னு பேர் சொல்லல, எந்த ஒரு ஜாதின்னு பேர் சொல்லல, எந்த ஒரு அடையாளத்தையும் சொல்லல.
சொல்லு.
நடக்கக்கூடிய ஒரு விஷயத்த சொல்றான். குத்தம் உள்ள நெஞ்சு குறுகுறுக்கும்.
குருகுருக்கும். இது இவங்கெல்லாம் சாதிய வன்கொடுமை, இந்த ஆணவ கொலை நடக்கும்போது எங்க போனாங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
அவங்க தானே பண்ண வைக்கிறது. எப்பா வெட்டுறது எவ்வளவு தப்புப்பா. இந்த உலகத்துல உசுறுன்னு ஒண்ணு பொழைக்கிறதே பெரிய விஷயம். 10 மாசம் கருவுல இருந்து அம்மாவோட வலியை வேதனையை அனுபவிச்சு மொத்த குடும்பத்தையும் வாசல்ல நிக்க வச்சு கடைசியா ஒரு குழந்தை வெளியில வந்து அந்த குழந்தை அழுதுச்சான்னு பார்த்து அந்த அழுத சிரிப்புல இருந்து வெளியில கொண்டு வந்து அதை வளர்த்து எடுக்கிற வாழ்க்கை பெரிய கஷ்டம்னு சொல்லி சொன்னோம்னா கேட்க ஒரு நாதி இருக்காது.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் 1 லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் 24x7 multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சமூக செயற்பாட்டாளர் திரு hari krishnan அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், நெல்லை கவின் ஆணவ கொலை தமிழகத்தையே உலுக்கிய ஒரு ஆணவ கொலை அப்படின்னு சொல்லலாம். இந்த கொலை வழக்குல கொலையாளியாக பார்க்கப்படக்கூடிய surjith அவர்கள் இப்போ ஒரு வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. நான் கவினை இப்படிதான் கொலை பண்ணேன் அப்படின்னு. அந்த வாக்குமூலம்ல அவர் என்னென்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத பத்தி சொல்லுங்க சார்.
சுர்ஜித்தோட கேஸ் வந்து வெறும் அந்த பிரச்சனையை மட்டும் மையப்படுத்தி வெளியில வரல. நிறைய சாதி சார்ந்த ஆணவ படுகொலைகள்ல நம்ம எதெல்லாம் பேசாம தவிர்த்து விட்டுட்டு போயிட்டோமோ, கிட்டத்தட்ட பல வருடங்களாக, பல வருஷங்களாக, பல ஜென்ரேஷனாகவே நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயத்த நம்ம பேசாம கடந்து போனது எல்லாத்தையும் சேர்த்து பேச வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு இடமா தான் நம்ம இந்த கேஸை நம்ம பர்டிகுலரா பார்க்க ஆரம்பிச்சது. அதை பத்தி தான் நம்ம முன்னாடியும் பேசியிருந்தோம். பொதுவாகவே ஒரு விசாரணை அப்படின்னு வந்துட்டோம்னா அந்த விசாரணை வந்து காவல்துறை அதிகாரிகள் அதை எடுத்துட்டு போகும்போது குற்றவாளியை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா அந்த குற்றவாளி எப்படி அந்த குற்றத்தை செஞ்சாங்கன்றத வரைக்கும் ஒரு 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 சீனாவே எடுப்பாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு படம் எடுக்கிற மாதிரியே வந்து அவர்கள் வந்து அந்த விஷயத்தை வந்து செயல்படுத்துவாங்க. அதே மாதிரிதான் வந்து இந்த விஷயத்தை இது பண்ணாங்க. இதுல என்னன்னா வந்து அவர்களுடைய தந்தை தாய் ரெண்டு பேருமே காவல்துறை சார்ந்திருந்ததுனால அது ஒரு பெரிய விஷயமே போயிட்டே இருந்தது. இதுல அவங்க அப்பாவையும் சேர்த்தே தான் சிபிசிஐடி விசாரணைக்குள்ள கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி வந்து சுர்ஜித்தையும் கொண்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரத்துக்கு மேற்பட்ட நேரங்கள்ல விசாரணைகள் மட்டுமே நடந்திருக்கு. கண்டினியூஸா நடந்துச்சு. நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. இதுல என்ன ஒரு பெரிய ஒரு விஷயம் பாக்குறதா மாதிரி இருக்குன்னா, இவன் ஒரு பெரிய சாம்பியன் மாதிரி கொண்டாடுறதுக்கு ஒரு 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 டீம் வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க இல்லையா?
கும்பல் இருக்கு.
அது ரொம்ப ஒரு வெக்கக்கேடான ஒரு விஷயமாக இருக்கு. ரெண்டு பேரும் உள்ள வரும்போது தலையை ஃபுல்லா மூடிக்கிட்டு தான் உள்ள வராங்க.
ம்.
ஒவ்வொரு என்கொயரிக்கும் ஒவ்வொரு இடத்துலயும் கோர்ட் வாசல்ல மிதிக்கும் போதெல்லாம் தலையை ஃபுல்லா மூடிக்கிட்டு தான் உள்ள வராங்க. வீடியோக்கள்ல தலை குனிந்து வருத்தப்பட்டு வரக்கூடிய சுர்ஜித்துன்னு போடுற அதே செகண்ட்ல உள்ள இருக்கக்கூடிய எடுக்கக்கூடிய வீடியோல அதே தலை இது எடுத்துட்டு திமிருத்தனமா நான் தான் இந்த உலகத்திலேயே பெரிய ராஜா மாதிரி நடந்து போற எண்ணத்தையும் பார்த்துட்டு இருக்கோம்.
ம்.
இங்க இருந்தே தெரிய வேணாம் இந்த உலகத்துல ஒரு மனுஷங்க எப்படியெல்லாம் நடிக்கிறானுங்க அப்படின்றது. வெளில ஒரு சிம்பத்தியும் உள்ள ஒரு விஷயத்தையும் கிரியேட் பண்றது என்ன, அப்படியே தொங்கி போன உடம்பு வரைக்கும் அப்படியே பாடி கார்டு மாதிரி நல்லா முன்னாடி காமிச்சுக்கிட்டு ஜிம்ல இது பண்ற மாதிரி வந்து அப்படியே கை காலை வந்து அப்படியே ஆட்டிக்கிட்டு நடந்து போறதெல்லாம் பண்ணிட்டா இன்னும் பெரிய இது மாதிரி ஆயிடும்.
ம்.
இதற்கு வக்காலத்து வாங்கி பல பேர் பேசுறதை பார்க்கும்போது, இதெல்லாம் பார்க்கும்போது தான் இருக்கிறதுலே ரொம்ப கொடூரமா போயிட்டு இருந்தது. ஆனா இப்ப இந்த நேரத்திற்கு சரியா இப்ப அந்த காவல்துறை விசாரணையின் பேர்ல அந்த இடத்துல என்ன நடந்துச்சு அப்படின்றத காவல்துறை அதிகாரிகள் வெளியிடுறாங்க. அவங்க கிட்ட கேட்டே சொல்றாங்க. நிறைய கேள்விகள் வந்து முன்வைக்கிறாங்க. அதுல முக்கியமா என்னன்னா, உண்மையிலே இது வந்து உன் அக்காவுக்கும் இந்த மாதிரி உங்க அக்காவும் இவனும் லவ் பண்ணாங்க அப்படின்ற காரணத்துக்காக மட்டும்தான் நீ வந்து இந்த ஒரு பிரச்சனையை வந்து பண்ணிருக்கியா, அல்லது இதற்கு பின்னாடி யாராவது இருக்காங்களா? ஏன்னா இப்ப நம்ம பேசுற மாதிரி ஜாதி சார்ந்து யாராவது ஒருத்தவங்க இதுல இருக்கிறாங்களா அப்படின்ற கேள்வி வந்து முன்வைக்கிறாங்க.
ம்.
அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து ஹெல்ப் யார்கிட்ட கேட்டிருக்கியா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அவங்ககிட்ட ஒரு அருவாள் இருக்கு, கத்தி இருக்கு, மற்ற விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்னா இது வந்து யார் கொடுத்தா, யார் மூலியமா உதவி கிடைச்சது?
ம். ம்.
அப்போ உதவி கிடைச்சுன்னா அவங்களுக்கு இந்த விஷயம் தெரியுமா தெரியாதா அப்படி ஒரு கோணத்துலயும் பாக்குறாங்க. அதே மாதிரி வேற ஏதாவது காரணமும் இருக்கா அப்படின்றதையும் செக் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி 3 விஷயத்தை தான் காவல்துறை அதிகாரிகள் வந்து முழுக்க முழுக்க இந்த கேஸ்ல வந்து இது பண்ணி விசாரணைகள் பண்றாங்க. விசாரணை பண்ணி பல கோணங்கள்ல 2 பேர்ட்டையும் மாத்தி மாத்தி கேட்டதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் இவனை வந்து அந்த நடந்த பிரச்சனை நடந்த இடத்துக்கு வந்து கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வரும் ஸ்பாட்டுக்கு கூட்டிட்டு வராங்க.
ஸ்பாட்டுக்கே கூப்பிட்டு வராங்க.
அதாவது கவின் இறந்து கிடந்ததாக இருந்த இடத்துல கூட்டிட்டு வராங்க. அப்ப அவனை வந்து நிறைய கேள்விகள் முன்வைக்கிறாங்க. முதல்ல வந்து நீ கவினை எந்த இடத்துல இருந்து பிக்கப் பண்ணிக்கிட்ட, கடைசியா எந்த இடத்துல உன் வண்டி நிறுத்தின, அதாவது நீ அவனை கொலை செய்வதற்கு முன்னாடி நீ என்ன பண்ண, எங்க நிறுத்துன வண்டியை அப்படின்றத முதல் இதுல கேட்கிறாங்க.
ம்.
ரெண்டாவது, நீ கீழே இறங்கினோடனே அவனை எப்படி நீ கொலை செஞ்ச அப்படின்னு கேட்கிறாங்க.
ம்.
மூணாவது, நீ கொலை செய்யறதை இங்க யாராவது பார்த்தாங்களா? ஏன்னா இப்போ வரைக்கும் சாட்சியம்னு ஒண்ணு இல்லை, சிசிடிவின்னு ஒண்ணு இல்லை. நம்ம ஆல்ரெடி பேசும்போதே சொல்லியிருந்தோம், ப்ராப்பரா இது பிளான் பண்ணி சிசிடிவி இல்லாத ஒரு இடத்துல வந்து ஒருத்தன் பண்றான் அப்படின்னா அதை இவன் மட்டும் யோசிச்சிருக்க முடியாது, போலீஸ் மூலையில இருந்து யாராவது ஒருத்தர் யோசிச்சிருக்கணும்.
ம். ம்.
அதனாலதான் அவங்க அப்பாவை நம்ம குற்றவாளியாக பார்க்க வேண்டிய சூழ்நிலையில யோசிச்சோம் அப்படின்றத சொல்லியிருந்தோம். இந்த மாதிரி ஒரு 6ல இருந்து 7 அடுக்கு கேள்விகளை வைக்கிறாங்க. அது மாதிரி கேட்கும்போது திடுக்கிடும் விஷயம் என்ன அப்படின்னா, இவன் அந்த கவினை கூட்டிட்டு வந்து வண்டியை கொண்டு வந்து நிறுத்திட்டு அவன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த அருவாள் வந்து தடுக்கி விழுந்துட்டு இருக்கு.
ஓகே. ம்.
வெட்ட முடியல இவனால, விழுந்துட்டு இருக்கு. விழுந்த அருவாளை இவன் எடுக்கிறதுக்குள்ள கவினுக்கு விஷயம் தெரிஞ்சு ஓட ஆரம்பிச்சிருக்கான்.
ம்.
ஓட ஆரம்பிச்சவனை அப்ப இவன் துரத்தி திருப்பி பிடிச்சுதான் அடிச்சிருக்கான்.
ஓட ஆரம்பிச்சவன ஓட ஓட தான் வெட்டியிருக்கான்.
ஓட ஓட தான் வெட்டியிருக்கான். ஓடும்போது போய் வெட்டியிருக்கான், வெட்ட முயற்சி இருக்கான், அதுக்கப்புறம் அவனை பிடிச்சிருக்கான், அதுக்கப்புறமா தான் அவனுக்கான வெட்டுற விஷயங்கள் நடந்தது. இந்த அளவுக்கு அதாவது எப்படி சொல்றதுன்னா, கீழே விழும்போது கூட பயம் வரல.
ம்.
ஒரு நான் எடுத்துட்டு வந்த ஆயுதம் விழுந்துருச்சு, பயம் வரல. இவன் ஓடிட்டான், யாராவது பாத்துருவாங்க, பயம் வரல. யாராவது தடுக்க வந்துட்டாங்கன்னா பயம் வரல.
ம்.
யாராவது வந்து என்னை பிடிச்சிட்டாங்கன்னா பயம் இல்லை. என்னை போலீஸ் பிடிச்சிச்சுன்னா பயம் இல்லை. எதுக்குமே அவனுக்கு பயம் இல்லை. மனசு ஃபுல்லா முழுக்க முழுக்க எனக்கு என்ன தோணுதோ அதை செய்யணும்னு நினைக்கிறது மட்டும்தான். எனக்கு கூட நீங்க வந்து இதையெல்லாம் மையப்படுத்தி தான் அந்த கோபி சுதாகரோட வீடியோ பதிவுகள் வந்துச்சு. ஒரு பக்கம் ஆதரவும் ஒரு பக்கம் இதுவையும் கொடுத்துட்டே இருக்காங்க. மனசாட்சி இல்லைங்க. ஒரு ப்ரெஸ் மீட்ல போயிட்டு, ஒரு ப்ரெஸ் ரிலீஸ்ல போயிட்டு இவர்கள் எங்கள் கட்சியை வந்து கலங்கப்படுத்துற மாதிரி பேசுறாங்க, எங்க ஜாதியை வந்து இது பண்ற மாதிரி பண்றாங்கன்னு சொல்றதுக்கு கொஞ்சம் கூடமா வெக்கம் இல்லை.
ம்.
அவ எந்த ஒரு கட்சின்னு பேர் சொல்லல, எந்த ஒரு ஜாதின்னு பேர் சொல்லல, எந்த ஒரு அடையாளத்தையும் சொல்லல, நடக்கக்கூடிய ஒரு விஷயத்த சொல்றா.
சொல்லு.
குத்தம் உள்ள நெஞ்சு குறுகுறுக்கும்.
குறுகுறுக்கும். ம்.
அப்ப உனக்கு எங்க வந்து இதுவாகுதுன்னு சொல்லி நீ அப்ப வந்து சொல்ற. அப்ப எந்த அளவுக்கு நீங்க வக்கரமா இருந்திருக்கீங்க.
சரி, இவங்கெல்லாம் சாதிய வன்கொடுமை, இந்த ஆணவ கொலை நடக்கும்போது எங்க போனாங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குல்ல சார்.
அவங்க தானே பண்ண வைக்கிறது.
ம்.
விஷயம் என்னன்னாமா, இப்ப நான் கூட பேசுறத பேசிடுவேன். நான் பேசணும்னா இப்படி பண்ணு, அப்படி இருக்கணும், இதுதான் இருக்கணும், அப்படிதான் இருக்கணும்னு என்னன்னா பேசலாம், என்னன்னா சொல்லிடலாம். நான் வந்து இவனை வெட்டு குத்துனா அதை கேட்க 1000 பேர் கேட்பான். நான் யாருன்னே தெரியலனாலும் நான் சொல்றதை 1000 பேர் கேட்பான்.
ம்.
ஏப்பா வெட்டுறது எவ்வளவு தப்புப்பா, இந்த உலகத்துல உசுறுன்னு ஒண்ணு பொழைக்கிறதே பெரிய விஷயம். 10 மாசம் கருவுல இருந்து அம்மாவோட வலியை வேதனையை அனுபவிச்சு மொத்த குடும்பத்தையும் வாசல்ல நிக்க வச்சு கடைசியா ஒரு குழந்தை வெளியில வந்து அந்த குழந்தை அழுதுச்சான்னு பார்த்து அந்த அழுத சிரிப்புல இருந்து வெளியில கொண்டு வந்து அதை வளர்த்து எடுக்கிற வாழ்க்கை பெரிய கஷ்டம்னு சொல்லி சொன்னோம்னா கேட்க ஒரு நாதி இருக்காது.
ம்.
இந்த உலகம் வந்து உணர்ச்சி வாசப்பட்டு பேசக்கூடிய மனிதர்களையும் தவறுகளை அதிகமாக சொல்லி கொடுக்கக்கூடியவனும் பெரிய இது மாதிரி தலையில தூக்கி வச்சு ஆடும். ஆனா நல்ல விஷயங்களை கற்பிக்கக்கூடிய எந்த மனிதர்களையுமே வச்சுக்காது. இதோ இப்போ வந்து என்ன பேர் அது, வாட்டர் மெலான் ஸ்டாரா திவாகர், வெளிப்படையா ஒரு ஊடகங்கள் என்ன மைண்ட் செட், அதாவது இவர்களுக்கெல்லாம் ரொம்ப தெளிவா தெரிஞ்சிருச்சுமா.
ம். திவாகர்.
என்ன தெரியுங்களா, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜென்ரேஷன்ல எல்லாருக்கும் ஒன்னே ஒண்ணுதான் தெரிஞ்சுது, நான் சீக்கிரம் ரீச் ஆகணும், மொல்ல மாதிரித்தனம் பண்ணணும், கேப் மாதிரி பண்ண தரணும், கேடு கெட்ட மாதிரி இருக்கணும். ரீச் ஆயிட்டு எல்லா பேரும் வந்ததுக்கு அப்புறமா எல்லா லைக்ஸ் ஃபாலோயர்ஸ் ஒரு எல்லாருக்கும் என் மூஞ்சி தெரிஞ்சிருச்சுன்னா, என் பேர் தெரிஞ்சிருச்சுன்னா, அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணாலும் என்னை ஆதரிக்க ஆளுங்க இருப்பாங்க.
ம்.
இப்படிதான் நிறைய பேர் வந்தாங்க. மண்ணை சாதிக்குன்னு ஒருத்தன் வந்தான். இப்படிதான் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு மாதிரியே நெகட்டிவான ஒரு விஷயங்களை போய் பப்ளிசிட்டி பண்ணி அப்படியே எல்லா பப்ளிசிட்டி வந்தது. ஒரு டைம்ல வந்து அவன் நல்லவன மாதிரி காமிச்சு அப்படியே மாத்திரம் அதுக்கப்புறம் ஆளே இல்லாம போயிட்டான்.
ம்.
ஜிபி முத்துவா இருக்கட்டும், அதுக்கப்புறம் செலிபிரிட்டி இப்படின்னு வர, அது மாதிரி ஒவ்வொருத்தருமே முதல்ல ஆரம்பிக்கும் போதே எப்படி சின்ன குழந்தைங்க கிட்ட கூட நம்ம போய் ஈஸியா போய் சேர்ந்துடுறது. இன்னைக்கு சின்ன குழந்தைங்களுக்கு எது பிடிக்குது? கேவலமா பேசுறது, பேட் வேர்ட்ஸ் பேசுறது, மற்ற விஷயங்கள் எதுவுமே அறம் சார்ந்து நல்ல வாழ்க்கை சார்ந்து இருக்கிறது இல்லை.
இல்ல.
மீதி எல்லாத்தையும் போட்டு போட்டு குழப்பி இப்படி பண்ணி வச்சிருக்காங்க. எவ்வளவு தைரியம் இருக்கணும்னு பாருங்களேன். அவ்வளவு பெரிய மைக்ல என் ஜாதிக்காரன் தான்
surjith என் ஜாதி தான், ஒரு ஜாதியில இருக்கவங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது தானே, எதுக்கு வேறு சாதி பெண்ணையோ ஒரு ஆணையோ காதலிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
எவ்வளவு கேவலமா இருக்கு. ஒரு இது இல்லை அவனுக்கு. முதல்ல எங்க இருந்து ஜாதி உருவாச்சு?
ம்.
வெறும் ரெண்டே ரெண்டு பேராலதான் உலகமே உருவாச்சுன்றாங்க. அப்படி பார்த்தா எல்லாருக்கும் ஒரே அப்பாவா தான் இருக்கணும், ஒரே அம்மாவா தான் இருக்கணும். நீங்களா உங்களுக்குள்ள ஒரு விஷயத்த உருவாக்கி, ஏற்கனவே பணக்காரன் ஏழைன்னு ரெண்டு ஜாதி இருக்குது, அழிக்க முடியாம கஷ்டப்பட்டு வந்தா நீ ஏழைக்குள்ள இவ்வளவு பணக்காரனுக்குள்ள இவ்வளோன்னு அதுக்குள்ள ஒரு பாகுபாடை பிரிச்சு ஒருத்தரோட உசுறு வெளில போனதை நீ எக்காரணத்தை கொண்டு நியாயம் சொல்லவே முடியாதுமா.
நிச்சயமா சார். surjith கொடுத்த இந்த வாக்குமூலத்துல இவருக்கு யாராவது ஹெல்ப் பண்ணியிருக்காங்களா அப்படின்றத பத்தியும் சொல்லியிருக்காரா?
இப்போ வரைக்கும் அதோட அப்டேட் வரல. பட் ஆனா கண்டிப்பா வந்து ஏதோ ஒரு வகையில உதவி கிடைக்காம இந்த விஷயத்த செய்ய முடியாது.
ம்.
முதல்ல வந்து நல்லா பாருங்களேன், கவின்ற ஒரு பையன், கஷ்டப்படுற குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு பையன், ஒரு ஜாதியை சேர்ந்த ஒரு பையன், நீங்க சொல்ற வயசுலேயே வச்சுப்போம். சுர்ஜித்துன்ற ஒரு பையன் ஒரு ஜாதியை சேர்ந்த பையன், நல்லா பணக்கார வீட்டுல இருக்கக்கூடிய கவர்மெண்ட்ல போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கவங்களோட பையன், இப்படியே வச்சுப்போம். இங்க ஒரு ஏதோ ஒரு கிராமத்துல ஏழை இடத்துல பிறந்தவன் நல்லா படிச்சு நல்ல மெடல் வாங்கி நல்ல டாப் ரேங்கிங்ல வந்து நல்ல பெரிய கம்பெனியில பிளேஸ் ஆகி லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கிட்டு வாழ்க்கையை வாழ்றான். இவன் யார் ஒருத்தவனோட வீட்டுல எது நல்லது எது கெட்டது எதுன்னு சொல்லி கொடுத்து வளர்க்க வேண்டிய போலீஸ்காரங்க வீட்டுல பிறக்கிற புள்ள கத்தியும் அருவாளை வச்சு போட்டோவும் ஸ்டேட்டஸும் போட்டு சுத்திக்கிட்டு இருந்தான்.
ம்.
இது தட்டி கேட்காதது அவங்க பெத்தவங்களோட தப்பு.
நிச்சயமா.
நீங்க அவங்க பெத்தவங்க இதுல இன்வால்வ் ஆனாங்களா இல்லையான்றது ரெண்டாவது விஷயம். எப்ப இவன் கையில இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து ப்ரைடு மூமெண்டா பண்ணானோ அன்னைக்கே இவனை தலையில தட்டி உட்கார வைக்கலன்னும் போது நீங்க அப்பயே தோத்து போயிட்டீங்க. அப்பவே இந்த கொலைக்கு நீங்க வந்து துணை போன ஒரு மனிதர் தான். நீங்க ஒரு பையன் வந்து 16 வயசுல இருக்காமா, வண்டி ஓட்டுறான், பைக் ஓட்டுறான், நம்ம ஊர்ல என்ன பண்ணுவாங்க? அந்த பைக்கை சீஸ் பண்ணுவாங்க, அப்பா அம்மாவோட லைசன்ஸ், அப்பாவோட லைசன்ஸை கேன்சல் பண்ணுவாங்க, அவருக்கு தான் பெனால்ட்டி போடுவாங்க.
சின்ன பையன் எதுக்கு வண்டி? ம்.
இவன் பைக் எடுத்து சுத்துற அளவுக்கு நீ என்ன பண்ணிட்டு இருந்த? 18 வயசு ஆனதுக்கு அப்புறம் நீங்க சொல்லுங்க, 18 வயசு ஆனதுக்கு அப்புறம் பண்ணக்கூடாது இல்ல? அப்ப இந்த அளவுக்கு வந்து இவ்வளோ விஷயத்த வந்து இது பண்ணி போட்டு கொண்டு வர்றதெல்லாம் வந்து சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. இதை வேற ப்ரைட் மூமெண்ட்னு பேசுறது இருக்குல்ல, அவங்களதான் முதல்ல எனக்கு தெரிஞ்சு முதல் குற்றவாளியால உள்ள போடணும்.
சார், இப்போ பெரும்பாலானவர்கள் பேசக்கூடியது என்னன்னா, சுபாஷினிக்கும் இதுல உடந்த இந்த ஒரு பிளான்ல இவங்களும் இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு. முதல்ல என்ன வெளியாச்சு தகவல்னா, நான் கவினை லவ்வே பண்ணல அப்படின்னு.
பண்ணல.
அப்புறம் ஒரு வீடியோ போட்டாங்க, நானும் கவினும் உண்மையா தான் லவ் பண்ணோம், ஆனா அவன் நான் வந்து இந்த டேட்ல அவனை வரவே சொல்லலை, நான் ஒரு டேட் சொன்னேன், அவன் வந்தது ஒரு டேட் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சுபாஷினிக்கும் இதுல ஒரு உடந்தை இருக்கா அப்படின்ற கேள்வி பெரும்பாலான மக்களுக்கு இருக்கு.
இது வந்து ஆக்சுவலி கவின் தரப்புல இருந்தே சொல்லப்பட்டதுதான். முதல்ல விஷயம் என்னன்னா வந்து சுபாஷினி பத்தி சொன்ன பேர், இப்ப நீங்க சொன்னீங்கல்ல சுபாஷினிக்கும் இவனுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொன்னது வந்து மிகப்பெரிய ஊடகங்கள்ல பிரச்சனை வெளில வந்தது.
ம். நிச்சயமா.
அது வந்து நம்ம யாரோ ஒருத்தர் யூடியூப் சேனல்ல பேசல, ஊடகத்தின் மூலியமாக நம்ம தமிழ்நாட்டிலேயே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஊடகத்தின் பேர்ல வந்த நியூஸ் தான்.
ம். ம்.
அதை வச்சுதான் எல்லாரும் பேசணும். ஆனா அதற்கு முன்னாடியே சுபாஷினி வீடியோ போடுறதுக்கு முன்னாடியே நமக்கு இதை பத்தி தெரியும். ஏன்னா அவங்களுடைய குடும்பத்தினரே சொல்லியிருக்காங்க, இவனும் வந்து அந்த பொண்ணை மீட் பண்ண போக வேண்டிய டேட் வேற, ஆனா இவன் போறது அவங்களோட தாத்தாவுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த வயதானவருக்காக சிகிச்சை எடுப்பதற்காக தான் அங்க போறாங்க.
ம்.
அந்த போகக்கூடிய நேரத்துல இவன் வந்திருக்கிறது தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த பொண்ணு வந்து பாக்குது. அந்த நேரத்துல இவன் வந்து பைக்ல வந்து அவன் தம்பி வந்து கூட்டு போறேன், எங்க அப்பா அம்மா வந்து உங்களை பார்க்கணும்னு சொன்னாங்க, நீங்க வந்து எங்க அப்பா அம்மா கிட்ட வந்து பேசுங்க, பொண்ணு கேளுங்க, எல்லாம் சரியாயிடும் அப்படின்ற மாதிரி கூட்டு வந்து கரெக்டா சிசிடிவி ஃபுட்டேஜஸ் இல்லாத ஒரு தெருக்குள்ள வந்து ஒரு சந்துக்குள்ள வந்து வெட்டணும்னு முயற்சி பண்ணி மிளகாப்பொடியை எடுத்து, சிரிப்பே என்னன்னா இதுக்கு பேர் ஆணவ படுகொலையா?
ம்.
மிளகா பொடி எடுத்து அடிச்சிருக்கிற, பயந்து போய் திரும்பி அவன் அடிச்சிடக்கூடாதுன்னு அடிச்சிருக்க.
இதுல வேற கெத்தா பீத்திக்க வேண்டியது.
இது வேற பெரிய கெத்தா சொல்றது. கொஞ்சம் இதுக்கெல்லாம் நாக்கு பிடிக்கிட்டு பார்த்தோம்னா இதுக்கெல்லாம் சப்போர்ட்டுக்கு போறவங்களாம் எதுக்கு இது பண்ணிட்டு போகலாம். அவ்வளவு கொடூரமா இருக்கு.
சார் இவ்ளோ
அந்த பொண்ணு வந்து தெளிவா அந்த இடத்துல என்னன்னா நீங்க சொல்ற ஒரு விஷயத்தையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
ம்.
என்னன்னா அந்த பொண்ணு போடக்கூடிய வீடியோவை நம்ம பார்க்கும்போது பர்சனலா நம்ம யாரோட விஷயத்துக்கும் நம்ம போகணும்னு விரும்பலைங்க. ஆனா உன் குடும்பத்துல இருக்கவனுக்கு ஏதோ ஒண்ணு ஆகுறதை விட்டுரு, உன் குடும்பத்துக்கே சம்மந்தம் இல்லாத ஒருத்தன், உனக்காக இருந்த ஒருத்தவன், 10 வருடங்களுக்கு மேல உன் கூட பயணிச்ச ஒருத்தவன், நான் 10 நிமிஷத்துக்கு முன்னாடி பார்த்தவன் செத்து போனானா நான் அழுவுங்க.
ம். ம். நிச்சயமா.
அந்த 10 நிமிஷத்துக்கு முன்னாடி அவங்க கூட என்ன பேசணும் அது மைண்ட்ல வருங்க. அந்த வீடியோல ஒரு இடத்துல கூட கண்ணீரே வரல.
சார் கண்ணீர் வரலன்றது ஒண்ணு. கவின் செத்ததை விட எங்க அம்மாக்கும் அப்பாக்கும் இதுல சம்பந்தமே இல்ல, அவங்களுக்கு எங்க விஷயமே தெரியாது அப்படின்னு சொன்னது.
எங்க அப்பா அம்மாவை காப்பாத்தணுன்றதுலதான் ரொம்ப பெரிய இது இருந்தது. கேட்டா என்ன சொல்லுவாங்க, இறந்து போனவரை பத்தி பேசி என்ன பிரயோஜனம்? ஏன் இறந்து போனவரை பத்தி இங்க நீ பேசுறதுக்காக இல்லம்மா, உனக்காக உயிரை விட்டுருக்கான் ஒருத்தவன், உனக்காக மட்டும்தான் ஒருத்தன் உயிரை விட்டுருக்கான், வேற யாருக்காகவும் விடல இல்லையா?
ம். இல்ல.
அதே மாதிரி இதுல கிடைக்கக்கூடிய நியாயம் தான் இனிமே எந்த உயிரும் போகாம இருக்கிறதுக்கு கிடைக்கக்கூடிய நியாயம்.
நிச்சயமா.
நீயும் தவறுக்கு துணை போறதுதான் அர்த்தம். உண்மையிலேயே மனசார இருந்தா கூட உனக்கு வலி இருக்கும், வேதனை இருக்கும், எல்லாத்தையும் ஒத்துக்கிறேன்.
ம்.
ஆனா யாரோ ஒருத்தவங்களோட இது படின் பேரு மட்டும் தயவு செய்து பண்ணாதீங்க. உன் சைட்ல இருந்து பார்க்கும்போது என்னால புரிந்துக்க முடியுது அந்த இடத்துல நீ எப்படி இருக்கும். ஒரு பக்கம் இவனை தொலைச்சிட்டு இருக்கிற, ஒரு பக்கம் தம்பி வந்து ஜெயில இருக்கிறான், ஒரு பக்கம் வந்து அப்பா அம்மாவுக்கான பிரச்சனை வருது.
ம்.
நீ யோசிக்கிறதெல்லாம் சரி, ஆனா நியாயத்தின் அடிப்படையில நிக்கணும். இந்த மாதிரி தாங்க நான் லவ் பண்ணேன், இப்படிதான் இருந்தது, கல்யாணம் பண்றதா வந்து என் தம்பி என்னவா இருந்தாலும் இதை பண்ணிருக்க கூடாதுங்க, அவன் குற்றவாளிங்க, அவன் தண்டிக்கப்படணுங்க.
ம்.
இது வரைக்கும் எங்க அப்பா அம்மால என்னை கண்டிச்சிருக்காங்க, ஆனா பெருசா சொன்னது எனக்கே தெரியல, நீங்க விசாரிச்சு உண்மையை சொல்லுங்கன்னா முடிஞ்சு போச்சு.
ஆனா இந்த மாதிரி வீடியோல எங்கேயுமே சொல்லவே இல்லையே.
சொல்லணும்னு அவசியம் இல்லை.
நாங்க எதிர்பார்த்ததும் அதானே.
காப்பாத்த நினைக்கிறது அது காப்பாத்த நினைக்கிறது அது ஒண்ணும் இல்லை. எப்படி நடக்கும்? ரெண்டு பேரும் காதல் திருமணம் நடக்கிறதே ரெண்டு விஷயங்கள் தான் நடக்கும். ஒண்ணு ஆணவ படுகொலைன்ற பேர்ல பண்றது, ரெண்டாவது தன்னை தானே மாய்ச்சிப்பேன் அப்படின்னு சொல்லி அப்பா அம்மா பயமுறுத்துறது, பெட்ரோல் ஊத்திப்பேன், கொளுத்திப்பேன், எரிச்சுப்பேன் அப்படின்னு பயமுறுத்தி இனி அந்த இடத்த வந்து விலக வைக்கிறது.
ம்.
இன்னொரு பக்கம் நான் ஏன் என்னை பயமுறுத்தணும், இதுக்குள்ள வந்தவனை தான் நான் தூக்கி காலி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது. அந்த அளவுக்கு வந்து கொடூரமான வாழ்க்கை சூழல்களுக்குள்ளதான் நம்ம இருக்கிறோம். எதுக்குள்ள நம்ம தேடி கவின் யாரு, கவின் லைஃப் என்ன, கவின் என்ன மாதிரி வாழ்க்கை வாழ்ந்திருக்கான், அவன் எத்தனை ஃப்ரெண்ட்ஸும் கூட இருந்திருக்கான், எப்படி இருந்திருக்கான்னு இது எல்லா படலங்களையும் ஒரு பக்கம் உருவாக்கிட்டாங்க. இந்த உலகம் எப்படி தெரியுமா, நடந்ததற்கு நியாயம் கண்டுபிடிக்கிற உலகம் கிடையாது.
எதனால நம்ம நியாயம் சொல்லணுமோ அதை தூக்கி போட்டுட்டு இவன் மேல என்ன தவறுகள் சொல்லணுமோ அதை என்ன கண்டுபிடிக்கணுன்றதான் இந்த உலகத்தோட பெரிய நியதியாக இருக்கு. நீங்க யாரு இத்தனை நாள் அந்த குழந்தை அந்த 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 பையனுக்காக அவ்வளவு தவம் இருந்து அந்த பெரிய பிள்ளைய பொத்துட்டு அவங்க அப்பா அம்மாலாம் இவ்வளவு தூரம் கஷ்டப்படணும்னு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. இதை வந்து ஒரு இதை இனிமே இதை வந்து ஒரு இதை ப்ரைடுன்னு பாக்குறவனை பார்த்தோம்னா நம்ம கையில செருப்பு கிடைச்சா அவனை தூக்கி போட்டு அடிச்சுட்டு போயிட்டே இருக்கும்.
சார், அந்த வீடியோல சுபாஷினி அப்படி பேசுறதுக்கான காரணம் ஒருவேளை அவங்க ஜாதி பேரை சொல்லி நீ இப்படிதான் பேசணும்னு மிரட்டி இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கா சார்?
அவங்க அப்பா அம்மாவோட இன்ட்ராக்ஷன் இருந்திருக்குமான்னு சொல்ல முடியாது, நம்மளால குறிப்பா சொல்ல முடியாது. ஏன்னா அது எல்லாமே விசாரணைகள் இதுல இருக்கிறதுனால. வெளியில இருந்து இப்ப நீங்க சொல்ற மாதிரி அந்த சார்ந்து அந்த சமயம் சார்ந்து பேசியிருப்பாங்களா? அதாவது எப்படி தெரியுங்களா, சொல்லியிருப்பாங்க, நீ இப்படியெல்லாம் பேசலைன்னா உன் தம்பியை வெளில கொண்டு வர முடியாது, உங்க அப்பா அம்மா உள்ளேயே கிடப்பாங்க, அடுத்த ஆயுசு வரைக்கும் நீ அனாதையா ரோட்ல தான் நிக்கணும், நாங்களும் யாரும் வந்து நிக்க மாட்டோம், எங்க ஜாதி பக்கமும் இல்லாம அந்த பையன் ஜாதி பக்கமும் இல்லாம நீ வந்து இதுவா போயிடுவே அது போயிடுவே அப்படின்னு சொல்லி அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தான் சொல்லி மிரட்ட முடியும். ஆனா அது நடந்திருக்குமான்றது நம்மளால ஷூரிட்டி கொடுக்க முடியாது. ஆனா இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன்ல அதான் நடக்குது, நிதர்சனமான உண்மை. அப்பா அம்மா ஒரு பக்கம் சப்போர்ட்டா இருந்தா கூட சித்தி சித்தப்பா மாமன் மாமியா அத்தை அப்படின்னு சுத்தி இருக்கக்கூடியவங்களாம் சேர்ந்து ஒரு ஒரு பிரெயின் வாஷ் பண்ற வாழ்க்கையில இந்த உலகத்துல பார்த்துட்டு தான் இருக்கும். அதனால எதையுமே நம்மளால வந்து இது பண்ண முடியாது. ஆனால் இது ஏ நீங்க இது நடந்துச்சா அது நடந்துச்சா இப்படி நடந்துச்சான்றதெல்லாம் தூக்கி போடுங்க. ஒருத்தனை வெட்டிட்டீங்க, அதுக்கு நீங்க வந்து சுர்ஜித்தை மட்டும் உள்ள போடணும் இல்லைங்க, இன்னும் 100 பேரை தண்டனை அனுபவிச்சு தூக்கு தண்டனை போட்டா கூட அதற்கு தகும்னு சொல்றேன். அவ்வளவுதான், வேற எதுவுமே இதை பத்தி பேசக்கூடாது. இவ்வளவுதான். தண்டனைக்கு யார் யாரெல்லாம் காரணமாக இருந்தா, யார் யாரெல்லாம் இதற்கு ஐடியா கொடுத்திருக்கா, யார் யாரெல்லாம் இதற்கு மறைமுகமாக உதவி செஞ்சிருக்காங்க, யார் யாரெல்லாம் இதை கண்டும் காணாமல் சென்றிருக்கிறாங்க அப்படின்னு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த லிஸ்டும் காலி பண்ணும். அந்த பையனோட வாட்ஸ்அப் குரூப்ல யார் இருக்கா, அந்த பையனோட ஃபேமிலி குரூப்ல யார் இருக்கா, யார் யாரெல்லாம் பேசியிருக்காங்க, யார் யாரெல்லாம் என்னோட மொத்தமா தூக்குங்க.
சார், இப்ப சுர்ஜித்தும் அவங்க அப்பா சரவணனும் சிபிசிஐடி விசாரணையில இருக்காங்க. போக போக பல உண்மைகள் தெரிய வர வாய்ப்பு இருக்கா?
இல்ல, பெரிய விஷயங்கள் இருக்கு. ஆனா அவங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க, இவங்களை தவிர வேற யாருமே பண்ண மாட்டாங்கன்றது. இந்த உலகத்தோட பெரிய பிரச்சனை என்ன தெரியுங்களா? நீங்க சொல்ற ஜாதி சமயம் இருக்கக்கூடிய அந்த அடையாள பிரைடு மூமெண்ட் தான் பிரச்சனைன்னு வந்துட்டு தானாம போயிடும், இல்லாம போயிடும், காணாம போயிடும். அவன் கூட வந்து கூட நிக்க மாட்டான், பேசக்கூட மாட்டான், வெளியில இருந்து மத்தவங்க வச்சு பேச வைப்பான், ஆனா அவன் பேச மாட்டான். அவங்க சொல்லி கொடுக்கறதே அதான். மாட்டணும்னா ஜாதியின் பெருமையே என்ன தெரியுமா, என்னைய காட்டி கொடுக்காம இருக்கிறதான்றத ரூல்ஸ்.
நிச்சயமா சார். nellai kavin ஆணவ கொலை குறித்து ஒரு சரியான புரிதல் கொடுத்திருந்தீங்க. தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி.
நன்றி.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் 1 லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் 24x7 multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.